வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் ஒரு கூட்டு குயில்கள். கதைக்குள்ள போலாமா? என்னங்க, நம்ம ராஜு மாமா வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு நம்ம ரமேஷ், ஆகாஷ் தம்பி எல்லாரையும் கூப்பிட்டு இருப்பாரு இல்ல, அவங்களும் வருவாங்களா என்று ஆவலாக கேட்ட தனது அப்பாவி மனைவியை பரிதாபமாக பார்த்து சிரித்தார் லோகநாதன். என்னங்க அப்படி சிரிக்கிறீங்க? உன்னை அவங்க எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் உதாசீனப்படுத்தினாலும் எதுக்கு பரிமளம் அவங்களையே நினைச்சிட்டு இருக்கிற? என்னங்க, அவங்க சின்ன பசங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்? நான் இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது அவங்க 6வது 7வது படிச்சுட்டு இருந்தாங்க. அண்ணி அண்ணின்னு என்கிட்ட பாசமா இருப்பாங்க. எப்பயாவது நீங்க என்ன திட்டினாலும் அவங்க தான் சமாதானப்படுத்துவாங்க தெரியுமா? என் பிள்ளைங்க மாதிரி நான் அவங்கள பார்த்தேன். இன்னைக்கு கல்யாணம் ஆகி அவங்க அவங்களுக்கு புள்ள குட்டின்னு ஆகிடுச்சு. எல்லாரும் தனி தனியா போயிட்டாங்க. அப்ப கூட வளர்த்த பாசம் போயிடுமா சொல்லுங்களேன்? சரி, அத அவங்க நினைக்கலையே என்று பேக் எடுத்துக்கொண்டு ஆபீஸுக்கு புறப்பட்டார் லோகநாதன். என்னங்க, வரும்போது எங்கேயாவது 2000 ரூபாய் கைமாத்தா வாங்கிட்டு வாங்களேன். எதுக்கு பரிமளம்? நம்ம பாப்பாக்கு ஃபீஸ் கட்டணும். அப்படியே நாளைக்கு அங்க மாமா வீட்டுக்கு போனோமே, அவங்களுக்கு துணி எடுத்து வச்சு மரியாதை செய்யணுங்க. சரி, நான் பாக்குறேம்மா என்று யோசனையோடு புறப்பட்டார் லோகநாதன். லோகநாதன் தந்தை ராமசாமிக்கு 3 மகன்கள். மயிலாடுதுறையின் அருகில் ஒரு கிராமத்தில் 3 ஏக்கர் நிலம் வைத்து விவசாயம் செய்து வந்தார். லோகநாதன் பிறந்து 12 வருடங்கள் கழித்து ரமேஷ் பிறக்க, அதற்கு 2 வருடங்கள் கழித்து ஆகாஷ் பிறந்ததும் அவர்களது தாய் காலமானாள். அன்றிலிருந்து வீட்டில் அனைத்து பொறுப்புகளும் தந்தையுடன் சேர்ந்து லோகநாதனே சுமக்க ஆரம்பித்தார். தந்தையுடன் வயலில் பாடுபடுவது, வீட்டில் தந்தைக்கும் தம்பிகளுக்கும் சமைப்பது, தானும் படித்துக் கொண்டு தனது தம்பிகளையும் படிக்க வைத்துக் கொண்டு இருந்த அவருக்கு பட்டப்படிப்பு முடித்ததும் சென்னையில் ஒரு தனியார் கம்பெனியில் பணிவர, நிலத்தில் தண்ணீர் இல்லாமல் விவசாயம் செய்ய முடியாமல் தவித்த தனது குடும்பத்தை காப்பாற்ற சென்னைக்கு புறப்பட்டார். சென்னைக்கு வந்த லோகநாதன் ஒரு மேன்ஷனில் தங்கிக் கொண்டு வேலை செய்து தனது தந்தைக்கு பணம் அனுப்பி கொண்டிருந்தார். காலங்கள் சென்றது. தனது மகன் சென்னையில் தனியாக இருந்து சமைத்து சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் உழைப்பதை அறிந்த ராமசாமி அவருக்கு திருமணம் செய்ய முடிவு செய்து தனது தங்கை மகள் பரிமளத்தை கட்டி வைத்தார். தனது அண்ணன் இருந்தவரை நன்றாக படித்து வந்த ஆகாஷும் ரமேஷும் அண்ணன் சென்னை போனதும் படிப்பில் கவனம் இல்லாமல் 10வதுடன் படிப்பை ஏற கட்டினர். ராமசாமிக்கு உடல் நிலை மோசமானதால் விவசாயத்தை சரியாக கவனிக்க முடியவில்லை.
பருவ வயது வந்தும் தனது மகன்கள் பொறுப்பில்லாமல் சுற்றுவதை எண்ணி ராமசாமி தனது மூத்த மகனை வரவழைத்து, தம்பிகளை நீதான் இனி பார்த்து கொள்ள வேண்டும் என கூறி 3 ஏக்கர் நிலத்தையும் தனது மூத்த மகனின் பேரில் எழுதிவிட்டு இறந்து போக லோகநாதன் தனது தம்பிகளை அழைத்து கொண்டு சென்னை வந்தார். அவர்களை தான் பெற்ற பிள்ளைகளைப் போல் பார்த்து வந்தார். ரமேஷை தனது நண்பிடம் சொல்லி ஒரு கம்பெனியில் பணிக்கு சேர்த்துவிட அவன் அந்த கம்பெனியில் பணிபுரியும் டைபிஸ்டை காதலித்து அவளை தான் மணப்பெண் என்று அடம் பிடித்து மணந்து கொண்டான். தான் பணி செய்யும் இடத்தில் கடனை வாங்கி தம்பிக்கு திருமணத்தை நடத்தினார் லோகநாதன். திருமணமாகி ஒரு வருடத்தில் தனது மனைவி கீதாவின் வற்புறுத்தலின் பேரில் தனது பங்கு 1 ஏக்கர் நிலத்தை கேட்டு வாங்கி கொண்டு ரமேஷ் தனி குடித்தனம் சென்றுவிட அதை பார்த்த ஆகாஷ் எனக்கும் தனியாக ஒரு பர்னிச்சர் கடை வைத்துக் கொடு என்று அடம் பிடிக்க வேறு வழியின்றி இருந்த 2 ஏக்கர் நிலத்தையும் விற்று கடையை வைத்துக் கொடுத்தார் லோகநாதன். கடையில் நல்ல வியாபாரம், வருமானம் அதிகமாக கொட்ட ஆரம்பித்தது. நல்ல இடத்தில் பெண் பார்த்து ஆகாஷிற்கு வசந்தியை திருமணம் முடித்தனர். நடுத்தர குடும்பத்தில் இருந்து வந்தாலும் வசந்தி இங்கு வந்ததில் இருந்து தனது கணவரின் வருமானத்தை பார்த்து பேராசை கொள்ள அந்த வருமானத்தை தான் மட்டும் அனுபவிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டாள். 3 மாதத்தில் அவர்கள் சொந்தமாக வீடு வாங்கி தனியே குடியேறினர். அனைவரும் ஏற்றிவிட்ட லோகநாதன் பரிமளமும் தனது ஒரே செல்ல மகள் லதாவுடன் தனியாக நின்றனர். தம்பிகளுக்காக வாங்கிய கடனை லோகநாதன் அடைப்பதற்குள் மகள் வளர்ந்து நிற்க அவள் படிப்பிற்கும் சாப்பாட்டிற்கும் வருமானம் சரியாக இருந்தது. இதற்கிடையில் பரிமளத்திற்கு அப்பண்டிஸ் ஆபரேஷன் நடக்க அதற்கு வைத்தியத்திற்கே பணம் இல்லாமல் தவித்து விட்ட லோகநாதனை அனைத்து வசதிகளுடன் அருகிலேயே இருந்த தம்பிகள் வந்து எட்டி கூட பார்க்காமல் இருந்தது அவருக்கு வேதனையை அதிகமாக்கியது. எங்கேயாவது சொந்த பந்தங்களின் விழாக்களிலோ அல்லது கோவில்களிலோ தனது தம்பிகளை பார்த்தாலும் அவர்கள் இவரை தனது அண்ணன் என்று சொல்லிக் கொள்வதற்கு மிகவும் சங்கடப்பட்டனர். ஆனால் கள்ளம் கபடமில்லாத பரிமளம் அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. கிராமத்தில் வளர்ந்த பெண் என்பதால் கீதாவும் வசந்தியும் பரிமளத்தை கொஞ்சம் கேவலமாகவே நடத்தி வந்தனர். அன்று காலை ஒன்று விட்டு சித்தப்பா ராஜு வீட்டு கிரகப்பிரவேசத்திற்கு சென்றிறங்கினார் லோகநாதனும் பரிமளமும். வாங்க வாங்க, என்ன லோகு, நேத்தே வந்திருக்கலாம் இல்ல, வீட்டுக்கு மூத்த பையன் நீ, இந்நேரத்துக்கு வரியேப்பா. வாமா பரிமளம், உள்ள போம்மா, அத்தை உன்னதான் எதிர்பார்க்கறா என்று அவர்களை வரவேற்றார் ராஜு. பரிமளம் உள்ளே சென்று தனது சிறிய மாமியாருடன் அனைத்து வேலைகளையும் எடுத்து கட்டி கொண்டு செய்ய ஆரம்பித்தாள். வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டு வெளியே சென்ற ராஜு, வாங்க வாங்க என்று ஆகாஷ் ரமேஷ் அவர்களது மனைவிகளை வரவேற்றார். உள்ளே அமர்ந்து கொண்டிருந்த லோகநாதனிடம், லோகு இங்க பாரு, உன் தம்பிங்க வந்துட்டாங்க என்று வந்து கூற ஆவலாக அவர்களை பார்த்த லோகநாதனை பார்த்து லேசாக புன்னகை செய்துவிட்டு அங்கிருந்த சேரில் அமர்ந்து கொண்டனர் இருவரும். என்னப்பா ரெண்டு பேரும் ஒன்னா வந்துட்டீங்களா? ஆமாண்ணா, நேத்து நைட்டு நான் கார் எடுத்துட்டு வந்துடுறேன், நம்ம ஒன்னா போயிடலான்னு ஆகாஷ் சொன்னான், அதுதான் ஒன்னா வந்துட்டோம். ஆமா நீங்க எப்ப வந்தீங்க என்றான் ரமேஷ் கடமைக்காக.
நாங்க இப்பதான்ப்பா வந்தோம். எப்படி வந்தீங்க? பஸ்ல தான். ஏன்னா இன்னும் பஸ்ல தான் வந்துட்டு போயிட்டு இருக்கீங்களா? அட்லீஸ்ட் ஒரு வண்டியாவது வாங்கலாம் இல்ல என்றான் ஆகாஷ் சலிப்போடு. எங்கப்பா, இருக்கட்டும் பாத்துக்கலாம். ஒண்ணு போனா ஒண்ணு செலவு வந்துட்டே இருக்கு. பாப்பா இப்ப +2 படிக்கிறா, அடுத்த வருஷம் காலேஜ் சேர்க்கணும். அதுக்கு என்ன செலவாகும்னே தெரியல. ஆமா, செலவுக்கு என்ன வந்துட்டே தான் இருக்கும். அதுக்கெல்லாம் பார்த்தா ஆகுமா? நீங்க வெளியில எங்கேயாவது கடன் வாங்கவே பயப்படுவீங்க. நான்லாம் பாருங்க தைரியமா கடனை வாங்கி வீட்டை கட்டினேன். அப்புறம் 2 பேரும் லோனை போட்டு கடன் அடிச்சிட்டோம். இப்ப கார் வாங்க பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிதான் ஒவ்வொன்னா வாங்கணும். அப்பதான் நமக்கும் இன்னும் சம்பாதிக்க தோணும். நீங்க எங்க 5 10ன்னு எங்கேயாவது கடன் வாங்கினாலே சம்பளம் வாங்கின உடனே எடுத்துட்டு போய் முதல்ல கட்டின்னு பதறுவீங்க. இப்படிலாம் இருந்தா எப்படி? துணிஞ்சு ஏதாவது செய்யுங்கண்ணா என்றான் ரமேஷ். ஆமாண்ணா, நான் கூட பாருங்க கடனை வாங்கி KK நகர்ல இன்னொரு கடையை திறக்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். அநேகமா அடுத்த மாசம் அதை திறந்துடுவோம். அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம் என்றார் லோகநாதன். ஆமா அண்ணா, நான் கூட ஒரு சீட்டு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன். ஆகாஷ் கூட அதுல நிறைய பேரை சேர்த்து விட்டுருக்கான். அவனும் சேர்ந்திருக்கான். நீங்களும் சேர்த்து விடுங்க, நான் உங்களுக்கு கமிஷன் தரேன். என்ன சொல்றீங்க என்றான் ரமேஷ். அதெல்லாம் எதுக்குப்பா, நான் சேர்த்து விடுறேன். ஆமா, குழந்தைங்களை கூட்டிட்டு வரலையா? இல்லண்ணா, அவங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க என்றனர் இருவரும். உள்ளே அனைவருக்கும் காப்பியெடுத்து வந்து கொடுத்து கொண்டிருந்த பரிமளம் கீதாவையும் வசந்தியையும் பார்த்துவிட்டு முகமலர்ந்தாள். ஏய் கீதா, வசந்தி, எப்ப வந்தீங்க? நான் பார்க்கவே இல்ல என்று அவர்களிடம் ஓடி வந்தவள், இந்தாங்க காப்பி எடுத்துக்கோங்க என்று ட்ரேயை அவர்களிடம் நீட்டினாள். ஆ இருக்கட்டும்க்கா, நாங்க இப்பதான் வரும்போது ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்தோம். ஆமா, உங்க பொண்ண கூட்டிட்டு வரலையா என்றாள் கீதா. அவ ஸ்கூலுக்கு போயிருக்காமா, 12th இல்ல, ஸ்பெஷல் கிளாஸ் அது இதுன்னு இருக்கு. ம் சரி சரி என்று திரும்பி கொண்ட கீதா, என்ன வசந்தி, கல்லு வச்ச நெக்லஸ் வாங்கினியா? எப்படி வாங்கின? நீ சொல்லிட்டே இருந்த, எங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டிருக்கேன், கூடிய சீக்கிரம் வாங்கிடுவேன்னு. அடமா வாங்கிட்ட போல இருக்கு என்றாள் கீதா வசந்தியின் கழுத்தில் மின்னிக் கொண்டிருந்த நெக்லஸை பார்த்து கொண்டு. ஆமாக்கா, பின்ன அவங்க கிட்ட சாதாரணமெல்லாம் கேட்டா எடுபடாது, அதுதான் ஒரே அடமா நின்னு வாங்கிட்டேன். அப்படி என்னடி அடம் பிடிச்ச, சொல்ல, நானும் அப்படியே பண்றேன் என்றாள் கீதா. ஒண்ணுமில்லக்கா என்று அவள் காதில் வசந்தி ஏதோ கூற இருவரும் கலுக்கென சிரித்து கொண்டதை அனைவரும் பார்த்தனர். அவர்கள் அருகில் இருந்தாலும் பரிமளத்தை அவர்கள் சேர்த்து கொள்ளாமல் அவர்கள் இருவருமே பேசிக்கொள்வதும் சிரிப்பதும் என இருப்பதை பார்த்து பரிமளத்திற்கு ஏக்கமாக இருந்தாலும் அவள் அதை வெளியே காட்டிக்கொள்ளவில்லை.
அனைவரும் ராஜுவிற்கும் அவரது மனைவிக்கும் அன்பளிப்பை கொடுத்து கொண்டிருக்க ஒரு தட்டில் தாங்கள் வாங்கி வந்த வேட்டி சட்டையும் சேலையும் வைத்து தனது சித்தப்பாவிற்கு மரியாதை செய்தனர் லோகநாதனும் பரிமளமும். அவர்களுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த வசந்தி, என்னக்கா வெறும் துணிங்க மட்டும் தான் வச்சு கொடுத்தீங்க போல இருக்கு, வேற ஒண்ணும் செய்யலையா என அனைவர் எதிரிலும் வடுக்கென கேட்க பரிமளம் சுற்றி தன்னை பார்த்து கொண்டிருந்த அனைவரையும் ஏறெடுத்து பார்த்துவிட்டு தயக்கத்துடன் சிரித்து கொண்டே அமைதியாக சென்று விட்டாள். அக்கா எங்க போறீங்க? இதோ பாருங்க, நாங்க மாமாக்கு மோதிரம் போடுறோம். அக்கா நீங்க வெள்ளி தட்டு வாங்கினீங்கல்ல என்றாள் வசந்தி கீதாவை பார்த்து. ஆமாண்டி, துணிங்க எதுக்கு சும்மா, அது எல்லாரும் தான் செய்வாங்க. சரி சரி வா, அவங்க கூப்பிடுறாங்க என்று செல்ல அவர்கள் பகட்டை பார்த்து சொந்த பந்தங்கள் அவர்களை கொண்டாடி கொண்டிருந்தனர். பந்தியில் வசந்தியும் கீதாவும் அமர்ந்து கொண்டிருக்க ஆவலாக அவர்கள் அருகில் சென்று அமர்ந்தாள் பரிமளம். சற்று நகர்ந்து அமர்ந்து கொண்ட வசந்தி, அக்கா என்னக்கா ஒரு கவரிங் செயினாவது பளிச்சுன்னு போட்டுட்டு வரக்கூடாது? அது வாங்க கூடவா காசு இல்ல? இப்படி வெளுத்து போயிருக்கு, அத போய் போட்டுட்டு வந்துட்டு என்ற வசந்தியை பார்த்து புன்னகை செய்தாள் பரிமளம். சரி வசந்தி, நாம இன்னைக்கு போகும்போது ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு போயிட்டு போலாமா? அங்க கலையஞ்சத்துல ஒரு சாரி வந்திருக்கான். இதோ பாருங்க, இந்த மாடல் தான் என் ஃப்ரெண்டு கட்டிட்டு வந்தா, நல்லா இருக்கு, அதுதான் செல்லுல போட்டோ எடுத்துட்டு வந்தேன், நல்லா இருக்குல்ல என்று தனது செல்போனை காண்பித்தாள் கீதா. ஆமாக்கா நல்லா இருக்கு, புது டிசைனா இருக்கும் போல இருக்கு, நாமளும் ஒரே மாதிரி வாங்கிடலாமா? அதுக்குதான் 2000 எடுத்துட்டு வந்தேன்டி, எங்க அம்மா பொங்கலுக்கு எடுத்துக்க சொல்லி கொடுத்தாங்க. அப்படியா? அப்ப என்கிட்ட கூட காசு இருக்கு, எதுக்கும் இருக்கட்டும்னு பேக்ல போட்டுட்டு வந்தேன், வாங்க அப்படியே போலாம். ஆமா அக்கா நீங்க கூட வரீங்களா என்றாள் கீதா பரிமளத்தை பார்த்து. அவள் ஆவலாக தலையை ஆட்டி கொண்டிருக்க வசந்தி பட்டென, அக்கா என்கிட்ட எனக்கு வாங்க மட்டும்தான் காசு இருக்கு, வேணா உங்ககிட்ட இருந்தா அக்காவை கூப்பிடுங்க என்று திரும்பி கொண்டு சாப்பிட ஆரம்பித்தாள். என்கிட்ட ஏது என்று கீதா ஏதோ கூறுவதற்குள், இல்லம்மா இருக்கட்டும் பரவாயில்ல, மாமாக்கு பொங்கலுக்கு ஆபீஸ்ல போனஸ் வரும், அப்ப பாத்துக்கலாம் என்று அமைதியாக சாப்பிட்டு விட்டு எழுந்து சென்றாள். அவள் சென்றதும், ஏங்கா உங்களுக்கு என்ன ஆச்சு, அவங்கள எதுக்கு கூப்பிடுறீங்க, அவங்க கிட்ட பணம் எல்லாம் இருக்காது, அவங்களுக்கு எல்லாம் செலவு பண்ண நமக்கு என்ன தலையெழுத்தா, இப்ப போனா போகுதுன்னு வாங்கி கொடுத்தா அப்புறம் இதே பழக்கமாகிடும் என்றாள் வசந்தி. ஆமாண்டி எனக்கு அது தோணல பாரு, நல்ல வேளை நீ உஷார் பண்ண என்று சாப்பிட ஆரம்பித்தாள்.
சரி அண்ணா, நாங்க கிளம்புறோம், நேரமாகுது. கீதாவும் வசந்தியும் எங்கேயோ கடைக்கு போகணும்னு சொல்றாங்க என்றான் ரமேஷ். சரிப்பா, நாங்களும் கிளம்புறோம் என்றான் லோகநாதன். வேணும்னா வண்டியில வாங்களேன், உங்களை இறக்கி விட்டுறோம் என்றான் ஆகாஷ் வேண்டா வெறுப்பாக. இல்லப்பா, நாங்க பஸ்லயே போயிடுறோம். பரிமளம் வாமா போலாம் என்று தனது மனைவி அழைத்து கொண்டு கிளம்பினார் லோகநாதன். அவர்கள் நடந்து செல்வதை பார்த்து கொண்டிருந்த ரமேஷ், சரியான பொழைக்க தெரியாத ஆளு, இத்தனை வருஷம் இந்த சென்னையில இருந்தோம் சொந்தமா ஒரு வண்டி கூட வாங்காம, ச்சே, இவரை என் அண்ணன்னு சொல்லிக்கவே சங்கடமா இருக்கு என்றான். ஆமாண்ணா, என்ன பண்றது, சரி வாங்க போலாம் என்று காரை எடுத்தான் ஆகாஷ். அன்று இரவு தூக்கம் பிடிக்காமல் புரண்டு கொண்டிருந்த பரிமளத்தை பார்த்த லோகநாதன், என்னம்மா தூக்கம் வரலையா என்றார் எழுந்து அமர்ந்து கொண்டு. இல்லைங்க, மனசுலாம் ஒரே பாரமா இருக்கு. எதுக்குமா? இல்லைங்க, நாம இப்படியே இருந்தா எப்படி? வயசு பொண்ணை வச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு வர்ற வருமானம் கைக்கும் வாய்க்குமே சரியா போகுது. நாளைக்கு அவளுக்கு கல்யாணம் காட்சினா யார்கிட்ட போய் கேக்குறது? கடவுள் இருக்காரு பரிமளம், கவலைப்படாத. என்னங்க, எனக்கு ஒரு யோசனை தோணுது, சொல்லட்டுமா? என்னம்மா சொல்லு. ஏங்க, எனக்கு சமையல் நல்லா செய்ய வரும். அதுதான் எனக்கே தெரியுமே, அதனால என்ன? இல்லைங்க, நம்ம பக்கத்து தெருவுல ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி திறந்திருக்காங்கல்ல. ஆமா, அங்க நிறைய வெளிநாட்டு பசங்கெல்லாம் வேலைக்கு வந்திருக்காங்களாம். அவங்களுக்கு சாப்பாடு இங்க சரியா செட் ஆகலையாம். நம்ம பார்வதி அக்கா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்களாம். அவங்களுக்கு எப்படி தெரியும்? அட, அவங்க அங்க வேலைக்கு போறாங்கல்ல. அப்படியா, சரி, அதனால என்ன? ஏங்க, அந்த பசங்களுக்கு நாம சமைச்சு கொடுத்தா என்ன? ஏதோ ஒரு வருமானம் வரும்ல, சாப்பாடு போட்ட புண்ணியமும் கிடைக்கும். பரிமளம், உனக்கே உடம்பு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தேறி வந்துட்டு இருக்கு. இப்ப போய். என்னங்க, எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். 10 பேர் என்ன, 1000 பேருக்கு கூட சமைச்சு போட்டுடுவேன். எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. நீங்க சரின்னு சொன்னா அது போதும். சரி பரிமளம், அதுக்கெல்லாம் முன்பணம் வேணுமே, என்ன பண்றது? ஏங்க, என் கையில கொஞ்சம் பணம் இருக்கு, கோயிலுக்கு போக சேர்த்த பணம். அப்புறம் நம்ம பாப்பா கழுத்துல இருக்கிற அந்த 1 பவுன் செயினை அடமானம் வச்சா. பரிமளம், வயசு பொண்ணு உடம்புல 1 கிராம் தங்கமாவது இருக்கணும்னு நீ தான் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த விற்க விடாம நிறுத்தி வச்ச. இப்ப நீயே. என்னங்க, நான் நம்ம தொழிலுக்காக தானே கேக்குறேன். நான் நல்லா இந்த தொழிலை நடத்துவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்புறம் நம்ம பொண்ணுக்கு தங்கத்திலேயே இழைச்சிடலாங்க.
அது சரி, உனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்தா நான் என்ன சொல்ல போறேன்? சரி, நாளைக்கே போய் சாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். உனக்கு சந்தோஷம் தானே என்றார் லோகநாதன். தனது வீட்டில் சிறிய மெஸ்ஸை ஆரம்பித்த பரிமளம் அந்த கம்பெனியில் பணிபுரியும் ஆட்களுக்கு சமைத்து போட அவள் கைப்பக்குவம் அவர்களுக்கு பிடித்துவிட மேலும் 10 பேரை அவர்கள் சிபாரிசு செய்தனர். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்த அவர்கள் மெஸ் 3 மாதத்தில் அந்த தெருவில் சிறிய கடையை வாடகை எடுத்து 2 ஆட்கள் போட்டுக்கொள்ளும் அளவிற்கு வளரத் தொடங்கியது. அன்று கீதாவின் செல்போன் ஒலியை கேட்டு போனை எடுத்தாள் கீதா. என்னடி வசந்தி, காலையில போன் போட்டிருக்க? அக்கா, விஷயம் தெரியுமா? நம்ம பரிமளம் அக்கா ஏதோ மெஸ்ஸே வச்சிருக்காங்களாம் சின்ன கடையில. ஆ தெரியும் வசந்தி, நேத்து தான் உங்க மாமா சொல்லிட்டு இருந்தாரு. ஒன்னும் இல்லடி, நீங்க இன்னொரு கடை திறந்துட்டீங்க, நாங்களும் சீட்டு கம்பெனி ஆரம்பிச்சிட்டோம், நாம வளர்ந்துகிட்டே போறோம் இல்ல, அந்த பொறாம தான் அவங்களுக்கு. அதுதான் மானத்தை வாங்குற மாதிரி ரோட்டுல கடையை வச்சிட்டு இருக்காங்க. ஆமாக்கா, எப்பயாவது அங்க போயிட்டு இருந்தோம், ஆனா இனிமே சுத்தமா அங்க போக கூடாது. நம்ம ஸ்டேட்டஸுக்கு ரோட்ல இட்லி கடையை வச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாம் நம்ம சொந்தன்னு எப்படி சொல்லிக்கிறது என்றாள் வசந்தி. அன்று முதல் லோகநாதனையும் பரிமளத்தையும் அடியோடு மறந்து விட்டனர் நால்வரும். 5 வருடங்கள் உருண்டோடியது. அன்று தைப்பூசம் வடபழனி கோவிலில் கோலாகலமாக இருந்தது. வரிசைகள் தெருவரை நீண்டிருக்க முண்டியடித்துக் கொண்டு ஆகாஷும் வசந்தியும் லைனில் உள்ளே வந்து கொண்டிருந்தனர். அங்கே ரமேஷை பார்த்த ஆகாஷ் கையசைத்துக் கொண்டு அவனை அருகே அழைத்தான். என்னன்னா அண்ணி வரல? அவ எங்க இங்க இருக்கா என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே, வாங்கோ வாங்கோ, உங்களுக்காக தான் பாத்துட்டு இருக்கோம், பாலாபிஷேகம் ஆரம்பிச்சிடலாமா என்று ஐயர் கூற அங்கே பட்டு வேட்டி சட்டையுடன் லோகநாதன் வர அவர் அருகில் பட்டு சேலையில் கழுத்திலும் கைகளிலும் காதுகளிலும் நகைகள் மின்ன பரிமளம் தாம்பாளத்தட்டில் முருகருக்கு மாலை, பட்டு வேட்டி, தேங்காய், பழம் என பூஜை பொருட்களை எடுத்து கொண்டு வந்தாள். அவர்கள் அருகில் அவளது மகள் செதுக்கி வைத்த சிலையாக பட்டுப்புடவையில் தங்க நெக்லஸ் கழுத்தில் மின்ன அழகிய பதுமையாக வந்து கொண்டிருந்தாள். அவர்கள் உள்ளே சென்றதும் பாலாபிஷேகம் ஆரம்பித்தது. ஆமா, இவங்க யாரு என்று கூட்டத்தில் ஒருவர் கேட்க, இவங்களே தெரியலையா? இவங்க தான் ராமையா மெஸ்ஸோட முதலாளி லோகநாதன், அந்த அம்மா பரிமளம். என்னது, சாதாரண மெஸ் வச்சிட்டு இருக்கிறவங்களா இப்படி ஆடம்பரமா இருக்காங்க? என்னது சாதாரண மெஸ்ஸா? அது எவ்வளவு பெரிய ஹோட்டல் தெரியுமா? ராமையா மெஸ்ன்னு மொத மொத அவங்க ஆரம்பிச்சதால அந்த பெரிய தன்னோட எல்லா ஹோட்டலுக்கும் வச்சுட்டாங்க. முதல்ல சாதாரணமா ஆரம்பிச்ச ஹோட்டல் இன்னைக்கு வளர்ந்து நிக்குது. இன்னைக்கு வடபழனியில அவங்க ஹோட்டல்ல தெரியாத ஆளே இல்ல.
நான் ஊருக்கு புதுசு, அதுதான். சரி சரி, போகும்போது அங்க சாப்பிட்டு போங்க, ருசி அமோகமா இருக்கும். ஆமா, அது பெரிய ஹோட்டலா இருக்கும் போல இருக்கே, அதெல்லாம் நமக்கு கட்டுப்படி ஆகாது. அதுதான் இல்ல, அது பெரிய ஹோட்டலா இருந்தாலும் விலை என்னவோ கம்மிதான். அவங்க ஆரம்பத்துல எப்படி போட்டுட்டு இருந்தாங்களோ அதே விலைக்கு தான் இப்போ சாப்பாடு போடுறாங்க. அப்படியா? அதுதான் இப்படி வளர்ந்திருக்காங்க என்று அவர் கூறியதை கேட்ட ஆகாஷும் ரமேஷும் அதிர்ந்து நின்றனர். பூஜைகள் முடிந்ததும் வெளியே வந்த லோகநாதனை கூட்டத்தில் இருந்து முண்டியடித்துக் கொண்டு பார்க்க ஓடினர் ஆகாஷும் ரமேஷும். அவர்களை பார்த்த லோகநாதன் கட்டி அணைத்தார். பரிமளம் கண்களில் நீர் தேங்கியது. டேய் என்னடா, நீங்க எங்கடா போனீங்க? போன் போட்டாலும் நம்பர் மாத்திட்டு இருக்கீங்க என்றார் லோகநாதன் அலறிக்கொண்டு. அண்ணா, என்ன மன்னிச்சிடுங்கண்ணா, நாங்க பணத்து தலகாலு தெரியாம ஆடணும், அதுக்குதான் ஆண்டவன் எங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டாரு. ஏய் ரமேஷ், என்ன சொல்ற? ஆமா அண்ணா, நான் சீட்டு கம்பெனி ஆரம்பிச்சேன்ல. ஆமா, அது நஷ்டமாகிடுச்சு. என்னடா சொல்ற? ஆமாண்ணா, பணம் கையில சேர்ந்ததும் ரமேஷ் அண்ணாக்கு குடிப்பழக்கம் வந்துருச்சு. கூட இருக்கிறவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு தினமும் கலெக்ஷன் பணத்தை எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சீட்டு பணம் கட்டினவங்களுக்கு எல்லாம் பணத்தை திருப்பி தர முடியல. எல்லாரும் கம்பெனியில அடிச்சு நொறுக்கிட்டாங்க. நான் சேர்த்து விட்ட ஆளுங்கெல்லாம் என்ன பணம் கேட்டு தொல்லை பண்ணாங்க. கடைக்கிட்ட வந்து பணம் கொடுத்தே ஆகணும்னு என்னை எங்கேயும் போக விடாம உட்கார வச்சுட்டாங்க. நான் எங்க கடை கேஷியர் கிட்ட செக்கு கொடுத்து பணத்தை எடுத்துட்டு வர சொல்லி அனுப்புனேன். ஆனா அவரு பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடிட்டாரு. சீட்டு பணம் வாங்க வந்தவங்க கிட்ட சொன்னா அவங்க நம்பாம கடையில இருந்த சாமான்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு சாமான்லாம் இல்லாம போட்ட முதல்ல அடிபட ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே நஷ்டம்தான், எங்களால தலையெடுக்கவே முடியல என்றான் ஆகாஷ் கதறிக்கொண்டு. ஆமா, கீதா எங்க என்றாள் பரிமளம். அவன் கடன் அதிகமானதால அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. கடன் அடிச்சிட்டு வா, அப்புறம் நான் வந்து வாழறேன்னு சொல்லிட்டா என்றான் ரமேஷ் அழுது கொண்டு. என்னடா இவ்ளோ நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே. சரி, உனக்கு எவ்வளவு கடன் இருக்கு சொல்லு, நான் கொடுக்கறேன். நீ போய் கீதாவை கூட்டிட்டு வா. ஆகாஷ், உனக்கு கடைக்கு தேவையான சாமான்லாம் வாங்கிக்கோ, நான் பணம் கொடுத்துடுறேன் என்றார் லோகநாதன். அண்ணா என்று அவனை கட்டி கொண்டனர் இருவரும். ஆமா லதா, இப்ப என்னம்மா பண்ற என்றாள் வசந்தி அவளை கட்டி கொண்டு. நான் இன்ஜினியரிங் முடிச்சிட்டேன் சித்தி, இங்க ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலைக்கு போயிட்டு இருக்கேன். அவளுக்கு இன்னும் 3 மாசத்துல கல்யாணம். பையன் அமெரிக்கால இருக்கான், அவனும் இன்ஜினியர் தான். அடுத்த வாரம் பையன் ஊர்ல இருந்து வர்றதால அப்பவே நிச்சயதார்த்தம் வச்சுக்கலான்னு சம்மந்தி சொல்லிட்டாரு. அதுதான் கோவில்ல முருகருக்கு பாலாபிஷேகம் பண்ண வந்தோம். இந்த நல்ல விஷயத்த உங்ககிட்ட சொல்ல நாங்க எவ்வளவு முயற்சி பண்ணோம் தெரியுமா?
எங்கண்ணா கடங்காரங்களுக்கு பயந்துட்டு நாங்க ரெண்டு பேருமே நம்பரையும் மாத்திட்டோம், வீட்டையும் மாத்திட்டோம் என்றான் ஆகாஷ். சரி எல்லாரும் வாங்க, நம்ம ஹோட்டல்ல சாப்பிட்டு வீட்டுக்கு போலாம். பரிமளம், அப்படியே நிச்சயதார்த்தத்துக்கு நம்ம தம்பிங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் துணிங்க எடுத்துடலாமே, என்ன சொல்ற என்றார் லோகநாதன். கண்டிப்பா. வசந்தி, இப்ப களஞ்சியத்துல புதுசா ஒரு பட்டு சேலை மாடல் வந்திருக்கு. அதே போல நம்ம மூணு பேரும் எடுத்துக்குவோம். நானே எல்லாருக்கும் ஒரே மாதிரி வாங்கிடுறேன் என்றாள் பரிமளம் சிரித்து கொண்டு. வசந்தி அமைதியாக நின்றாள். ஆதரவாக தனது தம்பிகளின் கைகளை பிடித்து கொண்ட லோகநாதன் மகிழ்ச்சியாக கோவிலை சுற்றி வர, தந்தையாக இருந்து தங்களது தவறை மன்னித்து ஏற்றுக்கொண்ட தனது அண்ணனின் தோள்களில் சாய்ந்தனர் ஆகாஷும் ரமேஷும். அந்த ஒரு கூட்டு குயில்கள் ஒன்றாய் சேர்ந்து ஆனந்தமாக வானில் பறந்தது. இத்துடன் ஒரு கூட்டு குயில்கள் கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.